Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் two days vlog வந்து பார்க்கலாம். வியாழக்கிழமை காலையிலேருந்து இந்த vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணுறேன். காலையிலே நாய்க்குட்டிங்கெலாம் வந்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பிஸ்கெட் போட்டாச்சு. அதுக்கப்புறம் சிட்டுக்குருவிக்கெலாம் வந்துட்டு தானியம் வந்து போட்டாச்சு. கம்பு, கேழ்வரகு, தீனை, வெள்ளை சோளம் இதெல்லாம் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்போம். அது டெய்லி வந்து கொஞ்சம் வந்து அந்த பிளேட்டில் வந்து போட்டு விட்டுடுவோம். ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்திருந்த இந்த ஊமத்தக்காய் வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் காஞ்சிட்டு வருது. எல்லாமே காஞ்சதும் எடுத்து போட்டுட்டு வேறு வைக்கலாம். இப்போ வந்து கிச்சன் ஒர்க் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுக்கணும். அதனால குக்கரில் வந்து சாதம் வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலேயே வந்து துவரம்பருப்பு வந்து வாஷ் பண்ணிவிட்டு வைக்கிறேன். அதிலே வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் போட்டுட்டேன். பச்சை மிளகாய் வந்து போட்டுட்டேன். கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக வந்து கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கிறேன். கீரை பருப்பு போட்டு கடைய போகிறேன். அதுக்காக தான் ஒரே டைமில் குக்கர் வேலை வந்து முடிஞ்சிடும். தக்காளி ரசம் கூட்டி வச்சாச்சு. குடமிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் பொரியல் செய்கிறதுக்காக. சமையல் முடிஞ்சதும் லஞ்ச் பாக்ஸில் வந்து பேக் பண்ணி கொடுத்தாச்சு. டிஃபனுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. இப்போ காலையில் ரொட்டீன் கிச்சன் ஒர்க் வந்து முடிஞ்சுது. மாடி மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி கிட்டே வந்துட்டு ஒரு பேர்டு வந்து எப்போதுமே உட்காந்துட்டு அதை கொத்திக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து அங்கே வந்து எப்போதும் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இன்றைக்கும் வந்து பாருங்கள் கொத்திக்கிட்டே இருக்குது. வெளியில் இருக்க இந்த சப்போட்டா மரத்தோட கிளை வந்துட்டு இந்த கண்ணாடி கிட்டே வந்து வந்துருக்கும். அதனால் அதில் வந்து பார்த்துட்டு அது வந்து கொத்திக்கிட்டே இருக்குது. வெளியிலையும் இந்த இடத்துல சப்போட்டா மரம், மாதுளை மரம்லாம் வந்து இருக்கிறதுனாலையும் உள்ளே வந்து மணி பிளான்ட்லாம் வச்சுருக்கிறதுனால இந்த இடம் பார்க்குறதுக்கு எப்போதும் அழகாக இருக்கும். அடுத்தது இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால சாமி ஃபோட்டோக்கெலாம் வந்து பூ போட்டுட்டு விளக்கேற்றிட்டு பாபாவுக்கு பூஜை வந்து செஞ்சாச்சு. இதுக்கப்புறம் எதுவும் பெருசாக எதுவும் வீட்டில் வேலை இல்லை. அதனால் கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். கொஞ்ச நேரம் வெளியில் வந்து ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருந்தேன். வெளியில் வந்து ஒரு காக்கா வந்து கேட்டு மேலே உட்காந்துருக்கு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கால் தான் இருந்தது. ஒரு கால் எங்கேயோ மாட்டி உடஞ்சிடுச்சின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பிஸ்கெட் வந்து எடுத்துகிட்டு போய் நல்லா கொஞ்சம் நுணுக்கி போட்டேன். அது வந்து அழகாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தது. சாப்பிட்றதுக்கு கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது ஒரு கால் இருக்கிறதுனால அந்த ஒரு காலை வந்து வச்சுட்டு அடியில் வந்து வச்சுட்டு பிடிச்சிட்டு தான் வந்து சாப்பிட முடியல. கீழே போட்டுட்டு போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தது. சிட்டுக்குருவி கூடு வைக்கிறதுக்காக இங்கே மேலே வந்து நிறைய பானை வந்து கட்டி வச்சுருப்போம். இப்போதைக்கு ஒரு பானையில் தான் வந்து சிட்டுக்குருவி வந்து கூடு வச்சுருக்கு. இன்னொன்றில் பார்த்தீங்கன்னா வந்து அணில் வந்து கூடு வச்சுருக்கு. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை Vlog வந்து பார்க்கலாம்.
இன்றைக்கி லஞ்சு வந்து பேக் பண்ணி கொடுக்குற வேலை இல்லை, இன்றைக்கி லீவ் தான். அதனால் வந்து சீக்கிரமாக சமையல் வந்து முடிச்சுட்டு பூஜை வேலையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்து கொஞ்சம் போக போகிறோம். இப்போ கிச்சன் வேலையை வந்து பார்க்கலாம். நைட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சுருந்த பாத்திரம்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டே அப்படியே சமையல் வந்து முடிக்க போகிறேன். மொச்சக்காய் வாங்கிட்டு வந்து உரித்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இது வந்து நேற்று நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்து தோல் வந்து உரிச்சிருக்கலாம், நான் வந்து மறந்துட்டேன். அதனால் இப்போ வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தோல் உரித்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ காலையில் டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி வந்து செய்ய போகிறேன். இந்த மொச்சக்காய் போட்டு குருமா போல் வச்சா சப்பாத்திக்கும் வந்து சாப்பிட்டுக்கலாம், மதியானம் லஞ்சுக்கும் வந்து சாப்பிட்டுக்கலாம். எப்போதுமே சப்பாத்தி தேய்ச்சி வைக்கிறதுக்கு இதை போல் வந்து பட்டர் பேப்பரில் ஒரு புக் போல் வந்து செஞ்சு வச்சுருப்பேன். லாஸ்ட் டைம் வந்து செஞ்சது வீணாக போயிடுச்சு. அதனால் வந்து இப்போ புதுசாக ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன். ரெண்டு சப்பாத்தி போடுற மாதிரி லாங்காக கொஞ்சம் செஞ்சுருக்கேன். இப்போ இதில் தான் வந்து சப்பாத்தி வந்து தேய்ச்சி போட்டு வச்சுருக்கேன். ஸ்டவ்வில் வந்து ஒரு சைடு வந்து மொச்சக்காய் போட்டு குருமா வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு சைடு வந்து சப்பாத்தி வந்து சுட்டு எடுத்துக்கிறேன். இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரே சமயத்தில் லஞ்ச் வேலையும் முடிக்கிறேன், டிஃபன் வேலையும் வந்து முடிக்கிறேன். இப்போ சமையல் முடிஞ்சுது. மொச்சக்காய் போட்டு குருமா, வாழைக்காய் பொரியல், ரசம். இப்போ டிஃபனுக்கு வந்து சப்பாத்தி மொச்சக்காய் குருமா வந்து போட்டுட்டு சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்ப போகிறோம். வெள்ளிக்கிழமைன்றதுனால காலையில் வந்து பூஜை வேலையும் முடிச்சாச்சு. இப்போ நம்ம குடியாத்தத்துலேருந்து அணைக்கட்டு ஒடுக்கத்தூருன்ற ஊருக்கிட்ட இருக்க ஒரு சிவன் கோயிலுக்கு வந்து போக போகிறோம். குடியாத்தத்துலேருந்து மாதனூர் வழியாக இதுக்கு போகணும். இங்கே வழியில் பிரிட்ஜுக்கு மேலே இருந்து பார்க்கக்குள்ள இங்கே ஃபுல்லாக வந்து தென்னந்தோப்பு தான் இருக்குது. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஆற்றுல இங்கே தண்ணி போகிறது, இந்த மலை, இந்த வானம், மேகம் இதெல்லாம் வந்து பார்த்துட்டே போகிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்தே கொஞ்சம் வெயிலும் இல்லாததுனால போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ரோட்டுக்கு ரெண்டு சைடும் வந்து மரம் இருக்கிறதுனால நம்ம ஏதோ ஒரு குகைக்குள்ளே போகிற போல் இருக்குது. வழியிலெல்லாம் நிறையா வந்து மாந்தோப்பு, அதுக்கப்புறம் தேக்கு மரம் வந்து நிறையா இருக்குது. மாதனூர் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆர்பட்டின்ற ஒரு வில்லேஜில் வந்து ஒரு ஐயப்பன் கோயில் வந்து கட்டியிருக்காங்க. அதுக்கு தான் இப்போ போகிறோம். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலையில் ஐயப்பன் கோயில் வந்து எப்படி இருக்குமோ அதை போல் வந்து கொஞ்சம் கட்டியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கட்டி முடிக்கலை. அங்கேயே கொஞ்சம் கடைங்கள்லாம் இருக்குது. அங்கேயே வந்துட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கு துளசி இதெல்லாம் வந்து வாங்கிட்டோம். சின்னதாக ஒரு பொம்மை கடை இருந்தது, அங்கேயும் போய் பார்த்துட்டேன். கொலுக்கு ஏதாவது தேவைப்படுறது இருக்குதான்ட்டு. இப்போ நம்ம இந்த ஐயப்பன் கோயிலுக்குள்ளே போகலாம்.
என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து புலி மேலே ஐயப்பன் சாமி வந்து உக்காந்துருக்க போல் ஸ்டாச்சு வந்து இருக்குது. பிள்ளையார், தேங்காய் உடைக்கிறதுக்கான இடம். இங்கே புலி யானையெல்லாம் இருக்குது. நடுவில் வந்து ஐயப்பன் வந்து குழந்தையா வந்து படுத்திருக்க போல் இருக்குது. ஆஞ்சநேயர். போகிற வழியிலே குளம் இருக்குது. குளத்தில் வந்து நிறைய மீன் இருக்குது. பதினெட்டு படி இது. பதினெட்டு படி ஏறிட்டு மேலே போனால் தான் வந்து ஐயப்பன் சுவாமியை வந்து பார்க்கலாம். அந்த சமயத்தில் வந்து நெய் அபிஷேகம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு பூஜை முடிச்சுட்டு வந்தோம். இந்த கோயில் வந்து இங்கே இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. வழியில் வந்து பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். ஆனால் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ஐயப்பனோட அருள் இருந்ததால் தான் இங்கே வர முடிஞ்சுது. இது வந்து பிள்ளையார். இது நாகம் போல் இருக்குது. இங்கே மஞ்சள் மாதா கூட இருக்குது. அதுக்கப்புறம் நவகிரக சந்நிதி. கொஞ்ச நேரம் அங்கேயே வந்து உட்காந்து இருந்துட்டு கிளம்பி வந்துட்டோம். இப்போ சிவன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஒடுக்கத்தூர் ஆலங்காயம் ரோட்டில் வந்து போகணும். இங்கே சின்ன பள்ளிக்குப்பம் தாண்டி பாக்கம்ன்ற ஊரில் அந்த சிவன் கோயில் வந்து இருக்குது. கோயில்கிட்ட வந்து கார் வந்து போக முடியாது. சின்னதாக தான் பாதை வந்து போகுது. அதுலேருந்து நடந்து போகணும். இப்போ கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இது வந்து ஆயிரம் வருஷம் பழமையான சிவன் கோயில். இப்போ வந்து புதுசாக வந்து கட்டியிருக்கிறாங்க. அருள்மிகு உமா மகேஸ்வரி உடனுறை கைலாசநாதர் திருக்கோயில், வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் பாக்கம் கிராமம். உள்ளே போய் சிவனை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அம்பாளும் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நடராஜர். நவகிரக சந்நிதியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மனைவியோடு இருக்கிறாங்க. சனி லீலாவதி, கேது சித்திரலேகா, குரு தாரா, புதன் இலா, சுக்கிரன் சுக்ரிதி, சூரியன் சரண்யா சாயா, சந்திரன் ரோகிணி, செவ்வாய் சக்தி, ராகு சிம்மிகி, சொர்ண ஆகாஷ்ண பைரவர். இப்போ கோயிலை வந்து சுற்றி இருந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துருந்தோம். இந்த கோயில் வந்து திருப்பணிக்கு முன்னால் வந்து எப்படி இருந்ததுன்னு இங்கே ஃபோட்டோ வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்படி இருக்குது. இந்த கோயிலோட சிறப்புகளை வந்து பார்க்கலாம். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த காசிக்கு நிகரான திருத்தலம். மகாவிஷ்ணு, மகாமுனி, அகத்தியர், சித்தர் காக்கபுஜண்டர் இங்கு வந்து வழிபட்ட திருத்தலம். சித்தர் திவ்யமுனி, சித்தர் ராமலிங்க சுவாமிகள் ஜீவசமாதி கொண்ட திருத்தலம். சர்ப்பம் வந்து வழிபட்ட திருத்தலம். வருடத்திற்கு மூன்று மாதங்கள் சூரிய ஒளி மூலவர் மீது விழும் திருத்தலம். சித்தர் ஒடுக்கத்தூர் மாமுனிவர் வழிபட்ட திருத்தலம். இது கல்யாண திருத்தலம் ஆகும். இங்கு விநாயகர் இரண்டு தந்தங்களோடு முழுமையாக கையில் சிவபெருமானை ஏந்தி இருக்கிறார். எங்களுக்கே வந்து இங்கே போனதுக்கப்புறம் தான் இதோடைய சிறப்புகள்லாம் வந்து தெரிய வந்தது. எங்களுக்கு இன்றைக்கி ரொம்ப நல்ல நாள்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog-ஐ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.